இந்த வீடியோவில் நாம் ராணிப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ரத்னகிரி முருகன் கோவிலை தான் தரிசிக்கப் போகிறோம். மலையுச்சியில் அமைந்துள்ள இந்த முருகன் கோவிலை அடைய படிக்கட்டுகள் மற்றும் சாலை வழியாக செல்லும் வசதி அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலானது ராணிப்பேட்டை மாவட்டம் திருமணிக்குன்றம் அருகே உள்ள ரத்னகிரி என்ற பகுதியில் அமைந்துள்ளது. குழந்தை பாக்கியம் அருளும் மிகவும் புண்ணியமான தலமாக ரத்னகிரி பாலமுருகன் கோவில் இன்றும் கருதப்படுகிறது. இக்கோவிலில் முருகன் இரு கோலங்களில் காட்சி தருகிறார். ஒன்று வள்ளி தெய்வ யானையுடன் உள்ள திருக்கோலம், மற்றொன்று குருகோலம் ஆகும். கோவிலின் கோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டது. சோழர்கள் ஆட்சி காலத்தில் உருவான கோவில் என்று கல்வெட்டுகள் கூறுகின்றன. இங்கு மூலவர் பாலமுருகன் என்பதால் சூரசம்ஹாரம் இங்கு நடைபெறுவதில்லை. அர்த்த ஜாம பூஜையின் போது பால்தான் நிவேதனம் செய்யப்படுகிறது. உற்சவர் சண்முகர். கிரானைட் கற்களால் அமைக்கப்பட்ட தேரின் மீது இவரது சிலை நிறுவப்பட்டுள்ளது. முழு வீடியோ நம்ம லேண்ட்மார்க் சேனல்ல இருக்கு. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். கண்டிப்பா பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.